கைலாசபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா அப்படிங்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க பையன் ஸ்ரீகாந்த் ஹைதராபாத்ல கோச்சிங் சென்டர்ல இருந்தான். அவன் ரொம்ப அழகானவன், ரொம்ப டேலண்டானவன் கூட. அதே கோச்சிங் சென்டர்ல பக்கத்து ஊர்ல இருக்கிற ஸ்ரீனிவாசோட பொண்ணு ஸ்ரீஜா படிச்சுக்கிட்டு இருந்தா. அவ ஸ்ரீகாந்தோட அழகு, அவனோட டேலண்ட் பார்த்து அவனை காதலிச்சா. இப்படி கொஞ்ச நாள்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்த அவங்க ரிலேஷன்ஷிப் லவ்வா மாறி போச்சு. ஸ்ரீகாந்த், கொஞ்ச நாள்லயே நம்ம கோச்சிங் முடிய போகுது. எனக்கும் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. நம்ம இப்பவே இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கலாமா? நீ எடுத்திருக்கிற முடிவு எனக்கும் கூட சம்மதம்தான். ஆனா நம்ம வீட்ல பெரியவங்க கூட இருக்காங்கல்ல. உங்க அப்பா வேற பெரிய பணக்காரரு, ஊருக்குள்ள நிறைய பேரும் புகழும் இருக்கிறவரு. அவரு போய் என் கூட நீ கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னா கண்டிப்பா அவரு ஒத்துக்கவே மாட்டாரு. எங்க அப்பாவுக்கு நான் ஒரே ஒரு பொண்ணு. என்ன சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாசமா வளர்த்திருக்காரு. நான் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. எனக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன். உங்க வீட்டு பக்கத்துல இருந்து நீ பாத்துக்கோ. என் சைட்ல நான் கேக்குறதுக்கு பெருசா யாருமே இல்ல. சின்ன வயசுலயே எங்க அப்பா இறந்துட்டாரு. எனக்கு எங்க அம்மா மட்டும்தான். எங்க அம்மா கூட எனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சவங்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கள நல்லா பாத்துக்கிற மருமக மட்டும்தான் வேணும். அப்பனா நம்ம எதுக்கு லேட் பண்ணணும்? உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம கல்யாண விஷயத்த சொல்லு ஸ்ரீகாந்த். ஆ சரி ஸ்ரீஜா. ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன்பா. நீ எப்படிப்பா இருக்க? நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்னப்பா இருந்தாப்புல இருந்து இந்த நேரத்துல போய் ஃபோன் பண்ணிருக்க? அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசலாம் தான் ஃபோன் பண்ணேன். ஆனா நீங்க வேண்டான்னு சொல்லாதீங்க. முக்கியமான விஷயமா? அது என்னன்னு சீக்கிரம் சொல்லுப்பா. அம்மா, நான் இந்த கோச்சிங் சென்டர்லயே என்னோட ஃப்ரெண்டு ஸ்ரீஜா அப்படிங்கிற ஒரு பொண்ணை நான் காதலிக்கிறேம்மா. ரொம்ப நாளா நாங்க ரெண்டு பேரும் உயிருக்குயிரா காதலிக்கிறோம். அவங்க அப்பா ரொம்ப காசு இருக்கிறவங்க. அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம் தான் ஃபோன் பண்ணேன். அவ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னை நல்லா பாத்துக்குவா. இங்க பாருப்பா ஸ்ரீகாந்த், உன் மனசுக்கு பிடிச்சா நீ செஞ்சுக்கோ, நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா மட்டும் போதும். ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு முடிவெடு. எதுக்குன்னா இது உன்னோட லைஃப். அம்மா, அப்படி பார்க்க போனா ஸ்ரீஜா எந்த ஒரு விஷயத்திலயும் குறைச்சலானவ கிடையாதுமா. அவ என்ன ரொம்ப நல்லா பாத்துக்குவா. சரிப்பா, நான் வேண்டான்னு சொல்லல, கல்யாணம் செய்யலாம். இப்படி கொஞ்ச நாளாச்சு. ஸ்ரீஜாவோட அப்பா அம்மா கூட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி பெரியவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டு ஸ்ரீஜாவுக்கும் ஸ்ரீகாந்துக்கும் ரொம்ப நல்லா வைபோகமா கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா செஞ்சு முடிச்சாங்க.
ரோஜாம்மா காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே செஞ்சு சாமிக்கு பூஜை எல்லாம் செஞ்சுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற ஸ்ரீஜா கிட்ட வந்தாங்க. அம்மா ரோஜா, எந்திரிமா, நேரம் பத்து மணி ஆயிடுச்சு. எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு சீக்கிரமா வந்து டிஃபன் செய். ஆ சரி அத்தை, எந்திரிச்சு வரேன். எங்க வீட்ல எப்பவுமே இவ்வளவு நேரம் தூங்குவேனா? நீங்க ஒன்னும் தப்பா நினைக்காதீங்க. நான் எதுவுமே நினைக்க மாட்டேம்மா. எனக்கு பொண்ணா இருந்தாலும் மருமகளா இருந்தாலும் நீயே தானே. ஸ்ரீஜா எந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கி குளிக்கலான்னு பாத்ரூமுக்கு போனா. ஐயோ என்ன இது, குளிக்கிற டப்பு கூட இங்க இல்ல. இப்படியெல்லாம் இருந்தா என்னால இருக்க முடியாது. ஸ்ரீகாந்தோட அழக பார்த்து அவனோட டேலண்ட்டை பார்த்து வீடும் அப்படிதான் இருக்கும்னு நினைச்சேன். பார்த்தா இங்க எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இல்ல. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, என்னால முடியல. ஸ்ரீகாந்த எப்படியாவது என் வலையில விலக வச்சு அவங்க அம்மா கிட்ட இருந்து பிரிச்சு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும். என் வீட்டுல எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு, என்னால இங்க இவ்ளோ சின்ன வீட்டுல இருக்க முடியாது. அந்த வார்த்தையை கேட்ட ரோஜாமா தன்னோட மனசுல, என்ன இந்த பொண்ணு ரூமுக்குள்ள போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? நல்ல பொண்ணு, என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்ட பொண்ணுன்னு ஸ்ரீகாந்த் சொன்னா, ஆனா இந்த பொண்ணு என் பையனோட டேலண்ட்டையும் அழக பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வந்தேன்னு சொல்றா. என் பையனை என்கிட்ட இருந்து இவோ பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவா போல அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தன்னோட பையன்கிட்ட போய் சாப்பிடவான்னு கூப்பிட்டாங்க. ஸ்ரீகாந்த் சாப்பிடுறதுக்குன்னு வந்தான். ரோஜா, ரெடி ஆயிட்டியா? சீக்கிரமா வா, டிஃபன் செய்யலாம். ஆ வரேன் ஸ்ரீகாந்த் அப்படின்னு சொல்லி வந்தா. ஏய் என்ன எல்லாரும் கீழே உக்காந்து சாப்பிடுறீங்க? உனக்கே தெரியும் இல்ல ஸ்ரீகாந்த், எனக்கு கீழே எல்லாம் உக்காந்து சாப்பிட தெரியாதுன்னு. ஏன் டைனிங் டேபிள் இல்லையா? உனக்கு பழக்கம் இல்லைன்னு எனக்கு தெரியும் ஸ்ரீஜா, ஆனா இந்த பழக்கத்துக்கு நீ மாறியே ஆகணும். எங்க அம்மா பாத்தியா எவ்வளவு வயசானாலும் கீழே உக்காந்து சாப்பிடுறாங்க. அவங்கள விட வயசுல நீ ரொம்ப சின்ன பொண்ணு, நீ உக்காந்து சாப்பிட பழகிக்கோ. என்ன ஸ்ரீகாந்த், உங்க அம்மா கூட என்ன சேர்த்து வச்சு பேசுற அப்படின்னு ஸ்ரீஜா கோவப்பட்டுக்கிட்டு ரூமுக்கு போயிட்டா. அவளோட மாமியார் டிஃபனை ரூமுக்கே கொண்டு போனாங்க. அம்மா ரோஜா, நீ அவனை தப்பா நினைச்சுக்காதம்மா, ஏதோ நார்மலா தான் சொன்னான் அப்படின்னு டிஃபனை ஊட்டி விடன்னு கிட்ட போனப்போ தட்டை தட்டி விட்டுட்டா. என்ன உங்களோட டர்ட்டி கையில நீங்க ஊட்டி விட்டா நான் சாப்பிடுமா? இத்தனைக்கும் உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன? இந்த வீட்ல உக்காந்து சாப்பிட ஒரு டைனிங் டேபிள் இல்ல. அப்படி திமிரா பேசின உடனே பாவம் ரோஜாமா கண்ணீர் விட்டுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள போயிட்டாங்க. அத பார்த்த ஸ்ரீகாந்த் ரூமுக்கு வந்து, என்ன நல்ல மந்திரம் போட்டு பேசுற மாதிரி மயக்கி என்ன உன் வலையில விழ வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்ன எங்க அம்மா கை அழுக்கா இருக்கா? அந்த அழுக்கா இருக்கிற கையால தான் நீ ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சாப்பிட போறடி. என்ன ஸ்ரீகாந்த் ரொம்ப திமிரா பேசுற? கல்யாணமாயி இத்தனை நாளாச்சு, ஒரு நாளாச்சு என்ன வெளியே கூட்டிட்டு போயிருப்பியா? ஒரு சினிமாவுக்கு கூட்டிட்டு போயிருப்பியா? ஹனிமூனுக்கு ஏதாவது பிளான் ஆச்சு பண்ணியா? எதுவுமே இல்லாம எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க. என்ன உங்க அம்மா செஞ்சு கொடுக்கற சமையல சாப்பிடுறது தூங்குறது இதான் உனக்கு வேலையா?
ஆமா ஆமா, நீ தானே எப்ப பார்த்தாலும் என்ன தூக்கிக்கிட்டே சுத்துற. எங்க அம்மா அன்னிக்கே சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி முன்னாடி கொஞ்சம் ஒரு தடவை யோசிச்சு பாருடான்னு. நான் தான் கேக்கல. பணக்கார வீட்டு பொண்ணாச்சே, உனக்கு திமிரு அதிகமா தான் இருக்கும் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க ரோஜம்மாவோட மருமகளான ஸ்ரீஜாவை பார்க்கணும் அப்படின்னு வீட்டுக்கு வந்தாங்க. ரோஜம்மா, எங்க இருக்கீங்க? உங்க மருமக ஸ்ரீஜாவை பார்க்க வந்திருக்கோம். எங்க மருமகளை வர சொல்லுங்க. ரோஜம்மா கதவை திறந்து வெளியே வந்தாங்க. ஓ, நீங்களா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரி, வாங்க வீட்டுக்குள்ள வாங்க, உட்காருங்க. டீ கொண்டு வரட்டா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உங்க மருமகளை தான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். கூப்பிடுங்க உங்க மருமகளை. மருமக கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கா. அம்மா ஸ்ரீஜா, வாமா, உன்னை பார்க்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஏன் அத்தை அப்படி கத்துறீங்க? இதோ வந்துகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு ஸ்ரீஜா கோவமா வெளியே வந்த அங்க இருக்கிறவங்க ஸ்ரீஜாவை பார்த்து, உங்க மருமக பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. உங்க பையன் காதலிச்சு அழகான பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கான். ரோஜம்மா சிரிச்சுக்கிட்டே உள்ள போய் காஃபி கொண்டு வர போனாங்க. அம்மா ஸ்ரீஜா, இந்த காஃபி கொண்டு போய் வந்தவங்களுக்கு கொடுமா. என்னத்த என்னை பத்தி தெரிஞ்சு தெரிஞ்சு என்கிட்டயே வேலை வாங்க பாக்குறீங்க? நான் கொண்டு போய் அவங்களுக்கு டீ கொடுக்கணுமா? என் வீட்டுல வேலைக்காரங்க கூட கொஞ்சம் நல்லா தான் இருப்பாங்க, அவங்க துணியும் அவங்களும் அப்படி திமிரா பேசிக்கிட்டு இருந்த அந்த வார்த்தையை கேட்டு அவங்க, பாவம் ரோஜாம்மா இந்த ஊர்ல ரொம்ப நல்ல பேரு எடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க, போயும் போயும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மருமகளா? பணக்கார வீட்டு மருமகளாச்சே, கொஞ்சம் திமிரு அதிகமா தான் இருக்கும். இந்தாங்கம்மா டீ குடிங்க அப்படின்னு ரோஜம்மா அவங்களுக்கு டீயை கொடுத்தாங்க. எங்களுக்கு டீ ஒண்ணு வேண்டாம், உங்க மருமக பேசின பேச்சே போதும். நீங்க தப்பா நினைக்காதீங்க, என் மருமக ஏதோ தெரியாம பேசிட்டா, சின்ன பொண்ணு இல்ல, மனசுல வச்சுக்காதீங்க. இங்க பாருங்க ரோஜாம்மா, உங்க மனசு என்ன நீங்க என்னன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்களை எப்பவும் தப்பா நினைக்க மாட்டோம். உங்க மருமக தான் கொஞ்சம் திமிரு பிடிச்சவ. எங்களை மாதிரி ஜனங்களை பார்க்க அவளுக்கு கேவலமா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் உங்க மருமக கிட்ட பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. பாவம் ரோஜாம்மா கண்ணீர் விட்டுக்கிட்டு அந்த கடவுள்கிட்ட மருமகளுக்கு நல்ல புத்தி கொடுன்னு வேண்டிக்கிட்டாங்க. அங்க நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்த ஸ்ரீகாந்த் வெளியே நின்னே கேட்டுக்கிட்டான். ஸ்ரீகாந்த் கோவமா வீட்டுக்குள்ள வந்தான். ஸ்ரீஜா வீட்டுக்குள்ள செருப்பு போட்டுக்கிட்டு நடந்துகிட்டு இருந்தா. என்ன ஸ்ரீஜா, வீட்டுக்குள்ள செருப்பு போட்டு நடக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? நீ படிச்ச பொண்ணு தானே, உனக்கு புத்தி இல்லையா? யாருகிட்ட எப்படி பேசினான்னு கூட உனக்கு தெரியல. உங்க அப்பா அம்மா இதை தான் உனக்கு கத்து கொடுத்தாங்களா என்ன? வீட்டுக்குள்ள செருப்பு போட்டு நடக்காம என்ன தண்ணிலியா செருப்பு போட்டு நடப்பாங்க? எங்க அப்பா அம்மாவை கேள்வி கேக்குறதுக்கு நீ யாரு? உனக்கு அந்த அளவுக்கு ரைட்ஸ் கொடுத்தது யாரு? இது சரியில்லை ஸ்ரீகாந்த்.
ஸ்ரீகாந்த் அவங்க அம்மா கிட்ட போய் கவலைப்பட்டுக்கிட்டே, அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, அவசரப்பட்டு இந்த மாதிரி பணம் திமிரு இருக்கிற பொண்ண உங்க மருமகளா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கம்மா. இவளால நீங்க எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு ரொம்ப கேவலப்பட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கவலைப்பட்டாங்க. அப்பா ஸ்ரீகாந்த், நம்ம தலையெழுத்து என்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். அந்த பொண்ணு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்ததுனால அவளுக்கு இதெல்லாம் தெரியல. கொஞ்ச நாள் போக போக அந்த பொண்ணு எல்லாத்தையும் கத்துக்கோம்பா இப்படி தைரியத்தை சொன்னாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஆனா ஸ்ரீஜாக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் இருக்கல. ஸ்ரீஜாவுக்கு திமிரு இன்னும் அதிகமாச்சு. ஸ்ரீகாந்த் அவளுக்கு எப்படியாவது பாடத்தை கத்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தான். ஒரு நாள் ஸ்ரீஜா தெரியாம கால் வழுக்கி கீழே விழுந்துட்டா. ஐயோ அம்மா, கை வலிக்குதே, ஐயோ என் கால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு அழுந்துகிட்டு இருந்தா. அப்ப ரோஜாவும் ஸ்ரீகாந்தும் ரெண்டு பேரும் அவளை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. கை கொஞ்சம் கிராக் விட்டு இருந்தது, அதனால கைக்கு கட்டு போட்டிருந்தாங்க. ஸ்ரீஜானால எந்த வேலையும் செய்ய முடியல, படுத்த இடத்துலயே படுத்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு சாப்பாடு கூட எந்திரிச்சு உக்காந்து சாப்பிட முடியாததுனால ரோஜாமா அவளுக்கு சாப்பாடு ஊட்டினாங்க. அப்பா அவ கண்ணீர் விட்டுக்கிட்டு, ஸ்ரீஜா எதுக்குமா கண்ணுல இருந்து கண்ணீர் வருது? நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கல, உனக்காக எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுக்கறேம்மா. அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு புத்தி வந்துருச்சு. உங்களை மாதிரி நல்லவங்கள எல்லாரும் முன்னாடியும் நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். வெளியில இருந்து வந்தவங்க முன்னாடியும் உங்களை தலகுனிய வச்சுட்டேன். நான் வெளியில இருந்து பணக்கார வீட்டுல இருந்து வந்தேன்ல, அதுக்குதான் என் திமிரு அடங்குறதுக்காக கடவுள் எனக்கு இந்த மாதிரி தண்டனையை கொடுத்துட்டான். எனக்கு புரிஞ்சு போச்சு, எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் உங்க அன்பு முன்னாடி அது ஜெயிக்க முடியாதுன்னு, எப்பவுமே மனுஷனுக்கு பணம் பெருசில்லைன்னு அப்படின்னு சொல்லி அழுந்துகிட்டே இருந்தா. ரொம்ப thanks Sreeja, இப்பவாவது நீ மனசு மாத்திக்கிட்டியே. இப்படி அன்னையிலிருந்து ஸ்ரீஜா, ஸ்ரீகாந்த், ரோஜம்மா எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. திம்மாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்துல ஒரு பெரிய புதர் இருந்தது. அந்த கிராமத்துல லக்ஷ்மி அப்படிங்கிற மாமியார் இருந்தா. அவங்க மருமக ஜானகி ரொம்ப நல்லவ, மாமியார ரொம்ப நல்லா பாத்துக்குவா. ஒரு நாள் லக்ஷ்மி கோழிக்கு தீனி போட்டுக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல மருமக அங்க வந்தா. அத்த, இந்த தடவை வாரத்துக்கு சரியான செலவு பண்ண காசு இருக்கா? முந்தா நேத்து எல்லாம் செலவாயிடுச்சுல? ஆமாமா ஜானகி, இந்த வாரம் காய்கறி வாங்குறதுக்கு கூட கையில ஒத்த ரூபா இல்ல. நம்ம இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். என்னத்த பண்றது? யாருகிட்ட போய் காசு கேக்குறது? ஊருக்குள்ள யார கேட்டாலும் வேலை இல்லைன்னு தான் சொல்றாங்க. என்னம்மா பண்றது? அதுக்குன்னு ஏதாவது முயற்சி பண்ணலாம். அந்த கடவுள் இருக்காருல்ல, ஏதாவது ஒரு வழிய காட்டுவாரு. உண்மைதான் அத்தை, நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் காசு மட்டும் சரியாக மாட்டேங்குது. என்னம்மா பண்றது? நம்ம வாழ்க்கை இப்படிதான் போல. இருக்கிறதுலயே சந்தோஷமா வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம.
அப்படி சொல்லாதீங்கத்த. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்மளுக்கு உண்மையிலேயே நல்ல காலம் பிறக்க போகுது. அப்போ நம்ம சந்தோஷமா வாழலாம் அத்த. நீ தைரியமா இருந்தா எனக்கு கூட நல்ல தெம்பாதாமா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது யோசிக்கலாம். கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வெயில் காலம் வந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து கூலி வேலைக்கு போற ஜனங்க வெயில் தாங்க முடியாம அந்த ஆலமரத்துக்கடியில எப்பவுமே உக்காந்துக்குவாங்க. லக்ஷ்மி ஜானகி கூட அந்த மரத்துக்கடியில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, உண்மையிலேயே ரொம்ப வெயில் அடிக்குது அத்தை. பாவம் கூலி வேலைக்கு போயிட்டு வர ஜனங்க வெயில்ல வேர்வை ஊத்த ஊத்த எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அங்க பாருங்க எப்படி வராங்க ஜனங்க. ஜானகி, குடிக்கிற தண்ணி குடிக்கிற இடத்துல கிடைக்காம எத்தனை பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? பாவம் ஜனங்க கூலி வேலைக்கு போறாங்க. அவங்களுக்கு இந்த வெயில்ல குடிக்க கூட தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இதோ இந்த மரத்துல பாத்தியா எவ்வளவு பெரிய புதர் இருக்குன்னு. இந்த புதரை பார்த்த உடனே எனக்கு ஒரு விஷயம் யோசனைக்கு வருது. என்ன அத்தை, அது என்னன்னு சொல்லுங்க. நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் சமையல் நல்லா தெரியும். நம்ம இந்த இடத்துலயே இந்த புதருக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு சமையல் செஞ்சு வித்தா என்ன? ஜனங்க மத்தியான நேரத்துல வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு அலசி போய் சாப்பாட்டுக்கு வருவாங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வரவங்களுக்கு சுட சுட சோறு செஞ்சு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அத்தை, உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. உண்மைதான், இந்த இடத்துல ஜனங்களுக்கு சாப்பிட சாப்பாடு கிடைச்சா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. சமையல் செஞ்சு கொண்டு வந்து சாப்பிடுற நிலைமை யாருக்கு இருக்கு சொல்லுங்க. நம்ம உடனடியா இந்த வேலையை செய்யலாம். மறுநாள் காலையில இருந்தே மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைய ஆரம்பிச்சாங்க. அத்தை, அந்த மரத்துக்கடியில கிளீன் பண்றதுக்கு போலாமா? வெயில் அதிகமாயிடுச்சுன்னா கிளீன் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா சீக்கிரமா கிளீன் பண்ணிடலாமா? அத்தை, உள்ள ரொம்ப தூசி துப்பட்டா இருக்கத்த. இப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் உள்ள போய் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணாங்க. உண்மைதான் ஜானகி, இந்த மரத்துக்குள்ள எவ்வளவு சில்லுன்னு இருக்குல்ல. வெயிலுக்கு ரொம்ப வேர்த்து வர ஜனங்களுக்கு உள்ள உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இது நல்ல யோசனை. ஆமா அத்தை, இங்க ரொம்ப சுத்தபத்தமா இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரியே ஜனங்களுக்கு உக்காரதுக்கு ஏதாவது போட்டா போதும். நீ அதுக்குள்ள வீட்டுக்கு போய் நாளைக்கு தேவையான எல்லா பொருளுங்களும் இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வாமா. ஜானகி வீட்டுக்கு வந்து ஹோட்டலுக்கு தேவையான பொருளுங்களை லிஸ்ட் போட்டா. ஜானகி, நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணிரணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கத்த. முதல் நாள் நம்ம என்னத்த செய்யலாம்? முதல் நாள் ரொம்ப பெருசா செய்யறது வேண்டாமா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுலயே செய்யலாம். தயிர் சோறு, புளியோகரை, லெமன் சாதம், அப்புறமா ரெண்டு விதமான சட்னி. இப்போதைக்கு இது போதும். சரிங்க அத்தை, நான் இப்பவே போய் அதுக்கு தேவையான பொருளுங்களை ரெடி பண்ணிக்கிறேன். முதல் நாள் ஜனங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் செஞ்சு எடுத்துக்கிட்டு ஜானகி ஒரு கூடையில வச்சுக்கிட்டு ஆலமரத்துக்கிட்ட போனா. ஜானகி கண்டிப்பா பாப்பாங்கம்மா.
நம்மளுடைய கஷ்டம் எப்படி காத்துல பறந்து போகுதுன்னு நீயே பார்க்க தானே போற. முதல் நாள் ரொம்ப குறைவான ஜனங்க தான் வந்தாங்க. சில பேர் அப்படியே வந்து பார்த்துட்டும் போயிட்டாங்க. கொஞ்சம் நாள் ஆனதுக்கு அப்புறம் ஹோட்டல் பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிச்சு. அங்க இருக்கிற விவசாயிங்க மத்தியான நேரத்துல அங்கதான் சாப்பாட்டுக்கு வருவாங்க. லக்ஷ்மி நாளுக்கு நாள் சாப்பாட்டுல ரொம்ப வெரைட்டிய செஞ்சா. அத பாக்குற ஜனங்க கூட நிறைய பேரு புதுசு புதுசா செய்யறாங்க அப்படின்னு நிறைய பேரு வந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க ரொம்ப நல்லா லாபத்தை பார்த்தாங்க. லக்ஷ்மி மல்லிகை பொருளை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. அத்தை, இன்னைக்கு ரொம்ப நல்லா வியாபாரமாச்சுல, புளியோகரன்னு சொன்னதுனால நிறைய ஜனங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆசையா கூட சாப்பிட்டாங்க. ஆமாமா ஜானகி, அந்த கடவுளோட அருளால நம்ம ஹோட்டலுக்கு நாளுக்கு நாள் ஜனங்க அதிகமாயிட்டே போறாங்க. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க கைருசி அந்த மாதிரி அத்தை. ஒரு தடவை உங்க கை ருசிய சாப்பிட்டவங்க மறுபடியும் மறுபடியும் வேணும்னு இங்க வருவாங்க. இப்படி வரப்போற ஜனங்க நம்ம ஹோட்டல் பத்தி பேசுறதுனாலதான் நல்லா வியாபாரமாகுது. நீ கூட அப்படிதான் ஜானகி, ரொம்ப நல்லா பேசுவ. நேத்து ஒருத்தர் சொன்னாங்க அத்தை, அம்மா உங்க கையால செய்யற புளியோகரை அவ்வளோ ருசியா இருக்கு, அதனாலதான் நாங்க வேணும் வேணும்னு இங்கேயே வரோம் அப்படின்னு. நம்ம ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சா அப்படிதாம்மா ஜனங்க கேட்பாங்க. சரி, நாளைக்கு என்ன சமையல் செய்யட்டும்? கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாமா? ஜனங்க கூட அதுதான் கேக்குறாங்க. சரிங்க அத்தை, நீங்க என்ன செஞ்சாலும் நல்லாதான் இருக்கும். நிறைய பேரு கேக்குறாங்கல்ல, கொஞ்சம் காரம் போட்டா நல்லா இருக்குமா? சரிம்மா, நாளைக்கு கத்திரிக்காய் குழம்பும் கொஞ்சம் ஊறுகாய் வத்தலும் செய்யலாம். நிறைய பேரு வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு தானே நல்லா லாபம் வரும். அத்தை, அவங்க மூஞ்சில அந்த திருப்திய பார்த்த உடனே நம்ம கஷ்டம் எல்லாம் மறந்து போயிடுவோம். இந்த சின்ன ஹோட்டல் நம்மளுக்கு இவ்ளோ பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கும்னு கொஞ்சம் கூட யோசிக்கல அத்தை. இது எல்லாமே உன்னாலதான் ஜானகி. நீ எனக்கு உதவி செஞ்சதுனாலதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சு இவ்ளோ நல்லா நடத்திக்கிட்டு வரோம். மாமியார் மருமக ரெண்டு பேரும் வந்த ஜனங்களை பத்தி ஹோட்டல் பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அந்த மரப்பொதரு ஒரு ஹோட்டலாவே மாறி போய் எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துக்கிட்டு இருந்தது. மாமியார் மருமக சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. அந்த காசுல அவங்க நிலைமையே மாறி போச்சு. ஒரு நாள் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கடியில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்த, இன்னைக்கு கூட வியாபாரம் ரொம்ப நல்லா ஆச்சு இல்ல? மத்தியான நேரமானா போதும், மூச்சு விடவே நம்மளால முடியல. அவ்வளோ ஜனங்க பசங்க வந்து நிக்கிறாங்க. ஆமாமா ஜானகி, இந்த பொதரு நம்மளுக்கு இவ்ளோ நல்லா வியாபாரத்தை செஞ்சு கொடுக்கும்னு கொஞ்சம் கூட தெரியலையே. இந்த பொதரு உண்மையிலேயே நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுத்துச்சுமா. உங்க யோசனை ரொம்ப நல்ல யோசனை அத்தை. உங்களுக்கு மட்டும் அன்னைக்கு இந்த யோசனை வரலனா இன்னைக்கு நம்ம அந்த புதருக்குள்ள உக்காந்து வியாபாரத்தை செஞ்சிருக்க முடியுமா?
நீ எல்லா வேலையும் சுறுசுறுப்பா செய்யறனால தான் நான் டைமுக்கு ஏத்த மாதிரி சமையல செஞ்சு கொடுத்துக்கிட்டு கொண்டு போய் கொண்டு போய் வித்துட்டு வரேன் இல்லம்மா. எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் இருந்தா போதத்தை, என்ன வேலையானாலும் நான் செஞ்சிருவேன். ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க கூட நம்மள பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க அத்தை. நீங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி. யாரையாவது நீங்க வேலைக்கு வச்சாலும் அவங்க இவ்ளோ நல்லா வேலை செய்ய மாட்டாங்கன்னு. ஆமாம்மா, புத்திசாலித்தனமா யோசிச்சா யாரா இருந்தாலும் ஒரு நல்ல வேலையை செய்யலான்னு எல்லாரும் நம்மள பத்தி பெருமையா பேசுறாங்க. உண்மையாவா அத்தை? நீங்க சொல்லும் போதே எனக்கு கேக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? நம்ம நல்லது செஞ்சா அந்த கடவுள் மேலே இருந்துகிட்டு நம்மளுக்கு நல்லது செய்வாரு. நீ தங்கம் ஜானகி, இந்த சின்ன ஓட்டல் நம்மள இவ்ளோ உயரத்துக்கு கூட்டிட்டு வந்து விட்டுருக்கு. இது எல்லாமே கூட உன்னாலதானம்மா. நம்ம எப்பவுமே இதே மாதிரி ஒத்துமையா சந்தோஷமா இருக்கலாம் அத்தை. இப்படி மாமியார் மருமக அவங்களோட கஷ்டத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஜனங்களோட ஒத்துழைப்பு தான் நம்ம முன்னேறதுக்கு காரணம். அந்த ஊர்ல யாருக்கே கஷ்டம் வந்தாலும் மாமியார் மருமகளை பார்த்துதான் முன் உதாரணமா கொண்டு போ.